RV Studio Entertainment நேயர்களுக்கு வணக்கம். கடவுள் கண்ணதாசனின் அழகான பதிவுகள். வெளிநாட்டினர் ஒருவர் கண்ணதாசனை பார்த்து, உங்களுக்கு மட்டும் எதற்காக இத்தனை கடவுள்கள்? சிவன், பார்வதி, விஷ்ணு, லக்ஷ்மி, முருகன், காளி, பிரம்மா, சரஸ்வதி என இத்தனை பெயர்கள், எங்களைப் போல் ஒரு கடவுள் மட்டும் வைத்துக் கொள்ளலாமே என்று கேட்டாராம். இடம் தெரியாமல் வந்துவிட்ட கேள்வி. மலையை சிறு ஊசியை வைத்து பெயர்த்து விடப் போகிறாராம். கண்ணதாசன் மிகவும் பொறுமையாக, உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் யார் என்று கேட்டாராம். மகன் என்ற பதில் வந்தது. உங்கள் மனைவிக்கு? கணவன் என்ற பதில் வந்தது. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் யார்? அப்பா, தந்தை என்ற பதில் வந்தது. உங்கள் அண்ணனுக்கு தம்பி, உங்கள் தம்பிக்கு அண்ணன், கொழுந்தியாளுக்கு மச்சான், உங்கள் அண்ணன் பிள்ளைகளுக்கு சித்தப்பா. விடவில்லை, கேள்வி நீண்டு கொண்டே போனது. பெரியப்பா, மைத்துனர், மாமன், மச்சான் என பல உறவுகளில் பதில் வந்து கொண்டே இருந்தது. கண்ணதாசன் சில நிமிடங்கள் நிறுத்தினார். பின்பு ஆரம்பித்தார். வெறும் மண்ணை தின்னப்போகும் உங்கள் சடலங்களுக்கே இத்தனை பெயர்கள் இருக்கும் பொழுது யாதும் ஆகி நின்று இவ்வுலகை கட்டி காக்கும் என் அப்பன் பரம்பொருளை எத்தனை பெயர்களால் அழைத்தால் என்ன? அவன் எதற்குள்ளும் அடங்காதவன், எங்கும் நிறைந்திருப்பவன். உனக்குள்ளும் இருக்கின்றான், எனக்குள்ளும் இருக்கின்றான். உன்னை அழைத்தாலும் அவனே, என்னை அழைத்தாலும் அவனே என்று முத்தாய்ப்பாய் முடித்தார். சிலிர்ப்பை தவிர சிறிதும் இல்லை அங்கு சலனம். நான் உங்கள் சாரு. நன்றி, வணக்கம்.